இன்ஃபோசிஸ் நிறுவனம் அவங்க பைபேக் கொடுக்க போறதா ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. செப்டம்பர் 11ஆம் தேதி அவங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸோட மீட்டிங் நடக்க போகுது. இந்த மீட்டிங்ல தான் பைபேக் வந்து எந்த பர்சன்டேஜ்ல தர போறாங்க, எப்போலேருந்து அது எஃபெக்டிவா வரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களும் சொல்ல போறாங்க. ஆனா இந்த பைபேக் ஏன் நடக்குது, இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு கம்பெனி பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சொன்ன மாதிரி infosys buyback அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்குள்ளெல்லாம் நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த பைபேக் அப்படிங்கிறது என்ன? யூஸ்வலாக நமக்கு டிவிடெண்ட் கேள்விப்பட்டிருப்போம், பைபேக்கும் டிவிடெண்ட்டும் ஒன்று தானா?
பைபேக்கும் டிவிடெண்டும் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒன்றுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா டிவிடெண்டுங்கிறது உங்களை நீங்கள் எவ்வளோ ஷேர்ஸ் வச்சுருக்கீங்களோ அது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அவங்க சொல்கிற டேட் அன்றைக்கி கிரெடிட் ஆகிடும். பைபேக்குங்கிறதும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கம்பெனிலேருந்து வர்ற ஒரு கேஷ் மாதிரி தான். பட் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து it will differ. For example, இன்ஃபோசிஸோட dividend yield வந்து நீங்கள் 2.88% அப்படின்னா நீங்கள் 100%, I mean ₹100 invest பண்ணியிருக்கீங்கன்னா ₹2, ₹2.88 dividend உங்களுக்கு. ஓகே, 2.88%. பட் இந்த பைபேக்கில் என்ன நடக்கும்னா, நீங்கள் வச்சுருக்க ஷேர் ப்ரைஸ்லேருந்து ஒரு ப்ரீமியம் கொடுத்து உங்கள் ஷேர்ஸை அவங்களே திருப்பி வாங்கிப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா டிவிடெண்ட் எங்கேருந்து வருது ஒரு கம்பெனிக்கு? பேசிக்காக அவங்க வச்சிருக்க எக்ஸ்ட்ரா கேஷ்லேருந்து தான் டிவிடெண்ட் வருது. ஸோ இப்போது பைபேக்கும் அதே மாதிரி தான். பைபேக்கும் அவங்க வச்சிருக்க அதே கேஷ்லேருந்து டிவிடெண்டுக்கு பதிலாக இந்த தடவை கொஞ்சம் ஜாஸ்தியாக ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பைபேக்குன்னு அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது டெக்னிக்கலாக பார்த்தா இது ரெண்டும் வேறு வேறு. பட் ஒரு இன்வெஸ்டர் ஹேண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஒரு இன்கம் தான் அது.
ஓகே.
டிவிடெண்ட் வந்து ஒரு சின்ன லெவலில் வரும். பைபேக்குங்கிறப்ப வந்து அந்த ப்ரீமியம், ஃபார் எக்ஸாம்பிள் 20% ப்ரீமியம்னா நீங்கள் என்ன ஷேர் ப்ரைஸ் வச்சுருக்கீங்களோ அதுலேருந்து 20% ப்ரீமியம் வச்சு அவங்க வாங்கிக்கும்போது நீங்கள் வாங்கின ப்ரைஸோட உங்களுக்கு 20% எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஷேர் பைபேக்குன்னு நம்ம சொல்கிறோம். But technically these are different. But from the investor standpoint this is same because you are getting rewarded.
இப்போ யூஸ்வலாக ஒரு கம்பெனி ஏன் பைபேக் ப்ரொவைட் பண்றாங்க சார்?
இந்த பைபேக் பண்ணுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது மேடம். ஒன்றுன்னா இப்போது ஃபஸ்ட்டு லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா இந்த ஷேர்ஸ்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 20-25% விழுந்திருக்கு. இது பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் வந்து மார்க்கெட்டில் கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணணும். ஓகே, ஸோ அது இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷேர் ப்ரைஸ் ஆல்ரெடி 5% ஏறிடுச்சு. ஓகே, ஸோ இந்த பைபேக் அனௌன்ஸ் பண்ண உடனே என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் இருக்க ஷேர்ஸோட குவான்டிட்டி கம்மியாகும். இப்போ என்ன அது இன்ஃபோசிஸ் வந்து கிட்டத்தட்ட 10,000 க்ரோர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்கங்கிறது டென்டேட்டிவாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாளான்னைக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ சடனாக 10,000 க்ரோர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஷேர் வாங்க ஆரம்பித்தாங்கன்னா என்ன ஆகும்? ஷேர் குவான்டிட்டி கம்மியாயிடுமா? டிமாண்ட் ஜாஸ்தியாகும், சப்ளை கம்மியாயிடும். ஓகே, அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். So the confidence of இந்த ஷேர் மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மெயினாக வேர்ல்டு வைட் IT companies வந்து இது மாதிரி ஸ்லம்ப் ஆகிட்டுருக்கு, ஷேர் ப்ரைஸ் கீழே விழுந்துட்டுருங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்டர்ஸ் கிட்ட ஒரு கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அவங்களோட கேஷ் லெவல்ஸ் நம்ம போன பாயிண்டில் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த கேஷ் லெவல்ஸை ஸ்ட்ராட்டஜிக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேஷ் லெவல்ஸ் நம்மகிட்ட என்ன பண்ணலாம், இப்போ இன்ஃபோசிஸ்க்கு வந்து 45,000 க்ரோர்ஸ் கிட்ட அவங்க இது வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ஸ்பெண்ட் பண்ண போகிறது 10,000 க்ரோர்ஸ் இந்த பைபேக். 10,000 க்ரோர்ஸை பேங்க்கில் வச்சுருக்கிறதுக்கு பதிலாக நம்ம மார்க்கெட்டில் போட்டு பைபேக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். நம்ம ஷேருக்கான ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ட்ராக்ஷன் எடுக்கும், மொமெண்டம் பிக்கப் ஆகும்.
ஓகே.
ஸோ இது ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன். செகண்ட் ரீசன் வந்து ரிவார்டிங் தி இன்வெஸ்டர்ஸ். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட அந்த ஃபஸ்ட் கேள்வி தான் அது. இது ரிவார்டிங் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம நிறைய விதத்தில் ரிவார்ட் பண்ணுவாங்க கம்பெனிஸ். ஸ்டாண்டர்டாக பண்ணுறது டிவிடெண்ட். ஓகே, செகண்ட் வந்து இந்த ஸ்டாக்ஸ் போனஸ்ன்னு கொடுப்பாங்க. 1:1 போனஸ், இல்லை ரெண்டு ஷேருக்கு ஒரு போனஸ் அப்படிலாம் கொடுப்பாங்க. இன்னொன்று ஒரு பாப்புலர் வே வந்து இந்த மாதிரி ஷேர் பைபேக். ஸோ அப்போ என்ன ஆகுது, நான் வாங்கியிருக்க ஷேர் வந்து இன்ஃபோசிஸ் வந்து 1500 ருபீஸ் இருக்குது. இன்றைக்கி அவங்க கிட்டத்தட்ட 25% ப்ரீமியம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 1500 ருபீஸ் 25% நீங்கள் போட்டுங்க. ஸோ என்னோட நான் வாங்கின ஷேரோட எனக்கு 25% ஜாஸ்தி ரிட்டர்ன் கிடைக்குது.
ஓகே.
ஸோ நான் இப்போ அந்த ஷேரை இன்ஃபோசிஸ்ட்டை கொடுத்தேன்னா I make 25% profit. So இது வந்து ரிவார்ட் பண்ணுற மாதிரி தானே. நீங்கள் ஒரு ஷேர் இன்வெஸ்டர் என்கிட்ட கம்பெனியில் போட்டிருக்கீங்க, நான் வந்து 20% ப்ரீமியம் கொடுத்து உங்கள்கிட்டேருந்து என்னோடய ஷேர் நானே திருப்பி வாங்கிக்கிறேன். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் within a short period of time or whatever period of time you get 25% return without any complexity. So இது வந்து இன்வெஸ்டர்ஸை ரிவார்ட் பண்ணுற point, second point. Third point வந்து ஏர்னிங்ஸ் பர் ஷேர்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, இப்போது ஏர்னிங்ஸ் பர் ஷேர் எப்படி கால்குலேட் பண்ணோம்? நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் தான் யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுவோம். இப்போ நான் முதல்ல சொன்னேன், இந்த ஷேர்ஸ்லாம் வாங்கிட்டாங்கன்னா ஷேர் குவான்டிட்டி குறைஞ்சிருமா?
ம்.
ஷேர் குவான்டிட்டி குறைஞ்சா என்ன, automatic earnings per share increase ஆகிடும்.
ம்.
ஏன்னா அதில் அந்த ஃபார்முலாவில் இருக்கிறது ஷேர் குவான்டிட்டி. ஷேர் குவான்டிட்டி குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஃபைனல் அவுட்புட் நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஷேர் பைபேக் பண்ணும்போது பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரெங்தன் ஆகும், ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஸோ இது ஒரு ரீசன். ஃபைனல் ரீசன் வந்து இந்த மாதிரி ஷேர் பைபேக் பண்ணும்போது ஷேர் குவான்டிட்டி குறையுன்னு நான் சொன்னேன்ல, இது டெக்னிக்கலாக ஃப்ளோட்டுன்னு சொல்லுவோம். எவ்வளோ ஷேர்ஸ் மார்க்கெட்டில் இருக்குது, மார்க்கெட் ஃப்ளோட்டுன்னு சொல்லுவோம். அப்போது 10,000 க்ரோஸ்க்கான ஷேர்ஸ் இன்ஃபோசிஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்க திருப்பி விற்க மாட்டாங்க, கரெக்டாக?
ஓகே.
அவங்க ட்ரேடர்ஸ் கிடையாது, அவங்கக்கிட்ட தான் இருக்கும் ஷேர்.
ம்.
பட் சடனாக மார்க்கெட்டில் 10,000 க்ரோஸ்க்கான ஷேர்ஸ் வந்து இருக்காது மார்க்கெட்டில்.
ம்.
அப்போ என்ன ஆகும், மார்க்கெட் ஃப்ளோட் வந்து கம்மியாயிடும்.
ஓகே.
நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் புழங்கிக்கிட்டு, அதாவது நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கிறது கம்மியாயிடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக சப்ளை கம்மியாயிடுதா, சப்ளை கம்மியாயிடுச்சா டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ ஷேர் ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்.
Okay.
So these are the reasons ஏன் வந்து ஒரு கம்பெனி வந்து டெக்னிக்கலாக பைபேக் பண்ணுறாங்க அப்படின்னு.
இந்த ஷேர் பிரைஸ் வந்து ஃப்ளோட் மூலமா எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனா ஆக்சுவலா இப்போ இன்னைக்கே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5% அப்.
ம்
அப்புறம் செப்டம்பர் 11th வந்து அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஒரு இன்வெஸ்டரா இருக்கேன், இன்ஃபோசிஸ்ல நான் ஷேர்ஸ் வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஆல்ரெடி எனக்கு மார்க்கெட் வந்து அப்ல தான் இருக்கு, என்னோட ஷேரும் அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்போ அவங்க கொடுக்குற பைபேக் எனக்கு வேல்யூபிளா இருக்குமா?
இது எப்படி நீங்கள் சொல்கிற கேள்வி, நீங்கள் கேட்குறது கரெக்ட். ஏன்னா இன்றைக்கே 5% ஏறிடுச்சு.
ம்.
அவங்க 25%ன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் தெரியாது, நம்ம 11th தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இது கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸ் கிட்ட வந்துடும்.
ஓகே.
ஏன்னா எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. It's a market news. So market நியூஸில் எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இதுக்கு முன்னாடி பைபேக்ஸ்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. ஏன்னா பண்ணுறதுக்குள்ளே அந்த ப்ரைஸ்க்கே அது வந்துடும். ஓகே, ஸோ நீங்கள் குவிக்காக ஆக்ட் பண்ணணும். இன்றைக்கி தேதிக்கு டிஜிட்டல் வேர்ல்டு. ஓகே, இது வந்து 10 இயர்ஸ் மாதிரி கிடையாது. இன்றைக்கி ஒரு நியூஸ் வரதுக்கு முன்னாடியே ஷேரில் அது ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த ப்ரைஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ எந்த டிசிஷன் எடுக்கிறதாலும் நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இப்போ இந்த பைபேக்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் குவிக்காக நீங்கள் வாங்கி பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணால் தான் உங்களால் பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பீரியடு நெக்ஸ்ட் ஒன் வீக்கில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 15% அது மேலே போயிடும்.
ம். ஓகே.
ஏன்னா எல்லோரும் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட், எல்லாம் டிமாண்ட் சப்ளை தான். நேற்று வரைக்கும் இந்த ஷேரை யாரும் வாங்கலை, மார்க் டவுனில் இருந்து. இன்றைக்கி ஒரு மார்க்கெட் நியூஸ் வந்தோன்னா everybody is putting a buy order. ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ குவிக்காக ஆக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராஃபிட்டை பாக்கெட் பண்ணுவாங்க. பட் லேட்டாக போயிட்டீங்கன்னா ஒரு 5-6% தான் பண்ண முடியும்.
ஓகே.
இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த ஃப்ளோட் பற்றி நீங்கள் கேட்டீங்க. ஸோ இப்போ இது வந்து எப்படி தான் இன்ஃபோசிஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, பைபேக் பண்ணிவிடுவாங்களா? பண்ணும்போது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 100 ஷேர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்ஃபோசிஸ் வந்து 20% வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட கேஷ் ஃப்ளோலேருந்து 20% வாங்க போகிறாங்க. அதை வந்து 100 ஷேர்ஸ்லேருந்து ஒரு 10 ஷேர்ஸ் வாங்கிடுவாங்கன்னு நம்ம வச்சுப்போம். அது 20 ஷேர்ஸ் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோம். இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது? 80 ஷேர்.
80 Shares.
அப்போது நேற்றுக்கு வரைக்கும் 100 ஷேர்ஸ்க்கான டிமாண்ட் எப்படி இருக்கும்? இன்றைக்கி சடனாக 100ங்கிறது 80ஆக குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த டிமாண்டுங்கிறது இப்போ இன்க்ரீஸ் ஆகும்ல.
Ah.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ப்ரைஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
Okay.
So that will act as a momentum for the share.
Okay.
So இப்போ இந்த இன்சிடென்ட்னால இமீடியட்டாக ஆக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் குயிக்காக ஒரு 20% ப்ராஃபிட் பண்ணிடலாம்.
ம்.
பட் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இது என்ன ஆகும்னா, இந்த ஷேர் குவான்டிட்டி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக இதோட டிமாண்ட் ஜாஸ்தியாகும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஷேர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஓவர் பீரியட் ஆஃப் டைம். ஏன்னா நான் ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன் புரியுற மாதிரி.
ஓகே.
கவர்மெண்ட் வந்து டைவெஸ்ட்மெண்ட்னு ஒன்று பண்ணாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
கவர்மெண்ட் வந்து அவங்களோட 80% ஷேர்லேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ 50% வர்றதுக்கு.
ம்.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட் தான் டைவெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்கள் வாங்குறது, டைவெஸ்ட்மெண்ட்னா நான் வச்சிருக்கிறத விற்கிறது. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து டைவெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 80% 50%ஆக குறைக்கணும். அப்போ 30% அவங்க விற்கணுமா? இப்போ எவ்வளோ ஷேர் மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு வரும்? இது opposite of share buyback.
Okay.
So இப்போ 100 ஷேர் இருக்க வேண்டிய இடத்துல 130 ஷேர்ஸ் இருக்கும். அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு?
சப்ளை ஜாஸ்தியா இருக்கு.
சப்ளை ஜாஸ்தியாக இருக்குது, டிமாண்ட் கம்மியாக இருக்குது. அப்போ என்ன ஆகும்? ப்ரைஸ் கம்மியாகும், ஷேர் ப்ரைஸ் கீழே வரும்.
ஓகே.
ஸோ அதனால தான் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷேர் டவுன் ஆச்சு. ஏன்னா கவர்மெண்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக விற்றுட்டே இருந்தாங்க. டைவஸ்மெண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசி எடுத்தாங்க, நாங்கள் 50-60% மேலே வச்சுக்க மாட்டோம், 80% இருக்கலாம் குறைச்சிருவோம்.
ஸோ அவங்க விற்க விற்க ஷேர் ப்ரைஸ் குறைஞ்சிட்டே இருந்தது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சப்ளை ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ அவங்க நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் பிஎஸ்யூ ஷேர்ஸ்லாம் என்ன ஆச்சு லாஸ்ட் ஒன் இயரில்? உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஷேர்ஸ்லாம் ஏறி இருக்குது எல்லா பிஎஸ்யூ.
ம்.
ஏன்னா இங்கே சப்ளை கிடையாது கவர்மெண்ட்டேருந்து. ஸோ இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறவங்க விற்று வாங்கினா தான் உண்டு. ஸோ சேம் கான்செப்ட் here. இங்கே இப்போ இன்ஃபோசிஸ் இந்த ஷேர்ஸ் பைபேக் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோட் குறைஞ்சிரும், சின்ன ஃப்ளோட் ஆகிடும். I mean number of shares கம்மியாகிடும். ஸோ இப்போ எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கான ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஸோ மார்க்கெட்ல ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த பைபேக் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதுவும் ஒரு ரீசன்.
ஒரு கம்பெனி அவங்க கிட்ட இருக்கிற சர்ப்ளஸை தான் இப்படி பைபேக்காவோ இல்லை டிவிடெண்டாவோ ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காமனாக இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, கம்பெனி கிட்ட சர்ப்ளஸாக கேஷ் இருக்கு, அதை அவங்க இன்னோவேட் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்களோட எம்ப்ளாயிஸோட ஒரு சேலரி ஹைக்ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணாமல் ஒரு ப்ரொமோட்டர்ஸுக்கு இல்லை அவங்களோட இன்வெஸ்டர்ஸ்க்கு பைபேக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா பெருசாக நம்ம இந்தியாவில் இன்னோவேஷனே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும். ஏன்னா நம்ம சைனாலாம் பார்க்குறோம், சைனா ரொம்ப செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்காங்க, இந்தியா அந்த அளவுக்கு இல்லை. டெக்னாலஜியில் கம்ப்ளீட்டாக நம்ம சர்வீஸ் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னோவேஷன் பெருசாக நடக்கலைங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. ஸோ ஒரு இன்ஃபோசிஸ் மாதிரியான டாப் டயர்ல இருக்கிற IT companies கூட இன்னோவேஷனுக்கு கம்மியாக தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்களா?
இது எப்படி சொல்லலாம்னா, இந்த கேஷ்லேருந்து தான் அவங்க வந்து ரிவார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸோட அவங்களோட ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குது. ஓகே, இன்ஃபோசிஸ் வந்து எப்போவுமே ஒரு இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி கம்பெனி.
ஓகே.
ஏன் வந்து இன்ஃபோசிஸ் வந்து எல்லாரும் வாங்கி வச்சுருக்காங்க அப்படி? நீங்கள் பியூர் மல்டி பேக்கர் எப்படி இருக்கும், ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்ஃபோசிஸ் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். என்னென்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்கம் எவ்வளோ வந்தாலும் அதை வந்து ஒரு டிவிடெண்டு, ஷேர் போனஸ், இது மாதிரி பைபேக்குன்னு அவங்க இன்வெஸ்டர்ஸை கன்சிஸ்டண்ட்டாக ரிவார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்ஃபோசிஸ் ஷேர்ஸ் வச்சுருக்கவங்கலாம் போய் கேட்டு பாருங்கள், they'll be very happy. ஏன்னா ஒரு இன்வெஸ்டர் ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து இது வந்து ஒரு கம்பெனியோட பிஹேவியர்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ சில கம்பெனிலாம் போய் அவங்க வந்து இப்போ ஆக்சிஸ் பேங்க் எடுத்துங்க, இதே நல்லா ப்ராஃபிட் பண்ணுறாங்க, நல்ல டாப் டியர் பேங்க். பட் அவங்க டிவிடெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க அதை வந்து பேங்க்கோட இனோவேஷனுக்கு எதுக்கோ பயன்படுத்துகிறாங்க. பட் இன்ஃபோசிஸ் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து அவங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்ச்சர், இது கல்ச்சர்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலும் கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து அவங்க ஷேர்லேருந்து உங்களுக்கு ரிவார்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
எப்படின்னா டிவிடெண்ட் கொடுப்பாங்க, நல்ல டிவிடெண்ட் இருக்கும். இன்றைக்கி இவ்வளோ வருஷம் ஆன company 2.88% dividend, one of the highest dividend yield கண்ட்ரிலே. Okay, அது இவ்வளோ பெரிய company. Okay, point number 2, share bonus கொடுப்பாங்க, ஷேர் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, இது மாதிரி பைபேக் பண்ணுவாங்க, இது மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக அவங்க ரிவார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கல்ச்சராக இருக்கிறதுனால அதை அவங்க கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்காங்க. இது ஒரு பாயிண்ட் அவங்க பண்ணுறது. இன்னொன்று இன்னோவேஷன் பற்றி வரும்போது இது நிறைய நடந்திருக்கு. நான் ஐடியில் இருந்திருக்கேன், 25 இயர்ஸ் ஐடியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது அப்பப்போ இந்த மாதிரி ஒரு டவுன் சைக்கிள் வரும். வர்றப்போ எல்லோரும் ஐடி கம்பெனிஸு எல்லாம் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல மாதிரி தான் 17-18 ஆட்டோமேஷன் ஒரு கான்செப்ட் வந்தது.
அப்போ இதே மாதிரி தான் ஆச்சு. இந்தியன் IT companies வந்து ஆட்டோமேஷனில் எதுவுமே பண்ணல, எல்லாம் ஹார்ட் கோடிங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த டைமில் எல்லா ஷேரும் கீழே விழுந்து.
ஓகே.
ஓகே, 2017 18இல் அண்ட் 19 வரைக்கும் கூட கீழே விழுந்துன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அப்போ என்ன ப்ராப்ளம்னா ஆட்டோமேஷன். இப்போ எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறீங்க, அது மாதிரி இப்போ ஆட்டோமேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லா ஐடி எம்ப்ளாயிஸும் ட்ரெயின் ஆனாங்க.
ஓகே, நீங்க சொல்றது ரெசெஷன் டைம் நினைக்கிறேன் இல்ல சார்?
அப்போ வந்து ரிசெஷன் சொல்ல முடியாது.
Okay.
17 and 18இல் வந்து IT companies வந்து கொஞ்சம் டவுன் ஆச்சு.
ஓகே.
மற்ற இண்டஸ்ட்ரீஸ் பற்றி நான் பேசல, ஐடி இண்டஸ்ட்ரீஸ் பற்றி ஸ்பெசிஃபிக்காக நான் பேசுகிறேன். எதனால் டவுன் ஆச்சுன்னா ஆட்டோமேஷன். எல்லோரும் ஆட்டோமேஷனில் வந்து நியூவாக இனோவேட் பண்ணுறாங்க, பட் நம்ம வந்து ஆட்டோமேஷன் எதுவுமே பண்ணல. அப்படிங்கிறப்போ என்ன ஆச்சுன்னா இந்த ஷேர்ஸ் எல்லாம் அப்போ வந்து லோவாக பர்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, உள்ளே இருக்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாம் ஆட்டோமேஷனை ட்ரெயின் பண்ணாங்க. எல்லா எம்ப்ளாயீஸும் ஆட்டோமேஷன்னா என்ன, எப்படி ஆட்டோமேஷன் சொல்யூஷன் விற்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா ட்ரைனிங்கை ஹேண்டில் பண்ணி கஸ்டமர்ஸுக்கு ஆட்டோமேஷனில் எப்படி சொல்யூஷன் கொடுக்குறதுங்கிறத அதை ஓவர் கம்பெனி மேலே வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசும்போது இப்போ ஆல்ரெடி எல்லா எம்ப்ளாயிஸும் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க உள்ள. இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதை இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மெயினாக வந்து எப்படி நம்ம டைமை கம்மி பண்ணுறது. கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து இப்போ ஒரு ப்ராஜெக்ட் என்ன கொடுக்குறீங்கன்னா ஜென்ரலாக எனக்கு 6 months ஆகுது, பட் நான் ஏஐ யூஸ் பண்ணி இதை 3 monthsல நான் என்னால் பண்ண முடியும். அது எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுக்கு. ஏன்னா AI நிறைய மிஸ்டேக் பண்ணும், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கரெக்டாக.
Okay.
இல்லைன்னா அதை கண்டுபிடிக்க முடியல. சாட் ஜிபிடியில் அவ்வளோ 30% மிஸ்டேக்ஸ் இருக்கும் சாட் ஜிபிடியில். அதை வந்து அந்த டொமைன் எக்ஸ்பர்ட்டால் தான் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா அதை நம்ம உண்மைன்னு நினச்சிப்போம். ஸோ இதை யூஸ் பண்ணி இந்த டைமை குறைச்சிருவாங்க. இப்போ இது வந்து நான் உள்ளே நடக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எல்லா எம்ப்ளாயிஸையும் ட்ரெயின் பண்ணுறாங்க. நியூவாக இப்போ ஃப்ரெஷ்ஷாக வர கேண்டிடேட்ஸ்க்கெலாம் ஒன்றுமே தேவையில்லை. ஏன்னா இப்போ இருக்க காலேஜ் கிராட்ஸ்ட்டை போய் கேட்டு பாருங்கள், அவன் லெஃப்ட் ரைட் சென்டர் ஏஐயில் கோடிங் பண்ணுறான். ஓகே, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவன் கோடிங் பண்ணுறான். ஆனால் ஃபுல் கோடிங் பண்ண மாட்டான் அவன். பட் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னா 4 ஏஐ அவன் நீங்கள் நினச்சி பார்க்காத ஏஐலாம் அவனுக்கு தெரியும். கோடிங் இன்ஜின் எல்லாம் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி 2 டேஸில் உங்களோட கையில் கொடுத்துரும்.
Okay.
Okay, அப்படி வர்றாங்க உள்ளே வர ஃப்ரெஷ். பட் எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸ் ஒரு மிட் 30s இருக்காங்க, ஒரு மிட் 40s இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அப்படி ட்ரெயின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஒரு இதுக்கு முன்னாடி இருக்கிற டெக்னாலஜியில் அவங்க ட்ரெயின் பண்ணி வந்தாங்க. பட் கம்பெனிஸ்லாம் வந்து உள்ளே அவங்கள வந்து அதுக்கான ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இன்னோவேஷன் பற்றி பேசுகிறீங்க. இன்னோவேஷனுங்கிறது ஒரு பாயிண்ட் மேடம். இன்னோவேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை ஸ்கேலபிள் பண்ணி மேலே கொண்டு போகணும். அப்போ அவங்க எல்லாம் நம்மக்கிட்ட தான் வந்தாங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ இன்னோவேஷன் பண்ணுறது ஒரு பாயிண்ட் தான் அது. இன்னோவேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் உங்கள் கையில் வந்துருச்சு. பட் இதுக்கப்புறம் இதை வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகணும்ல, கொண்டு போகிறதுக்கு பேக் அண்ட் ஆப்ரேஷன்ஸ் யார் பண்ணுறா? நம்ம கம்பெனிஸ் தான் பண்ணுறாங்க. நான் ஒத்துக்கிறேன், இது வந்து நம்மளும் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம், புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் அதுக்கான சூழல் நம்மக்கிட்ட இல்லை இது நாள் வரைக்கும்.
ம்.
நம்ம வந்து இப்போ பேஸ்லைன் போட்டுக்கலாம். 2025 வரைக்கும் இன்றைக்கி இருக்கிற ஒரு மிட் 30ஸோ இல்லை மிட் 40s இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அவங்க காலேஜ் படிக்கும்போது இல்லை அவங்க வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணப்போ லேப்டாப் கூட நிறைய பேர்ட்ட இருந்திருக்காது. பட் இன்றைக்கி இருக்கிற கிட்ஸ் அப்படி கிடையாது. இப்போ நான் சொன்ன காலேஜ் கிராட்ஸ்லாம் வந்து லெஃப்ட் ரைட் சென்டர் கோடிங் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் வந்து இனிமே வந்து நிறைய இனோவேஷன் நடக்கும்.
ஸ்டார்ட் அப் கல்ச்சர் நம்ம சொல்கிறோம். New way of working கல்ச்சர்லாம் நம்ம வர ஆரம்பிச்சிச்சு. எதனாலன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட எல்லா டெக்னாலஜியும் இருக்குது. நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இது கிடையாது. இன்றைக்கி அதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ ஸ்டார்ட் அப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இனோவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனோவேட்டிவான சொல்யூஷன்ஸ் கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இல்லை யூஎஸ் நடக்கிற ஒரு இனோவேஷனுக்கு நம்ம ஒரு ஆக்சலரேட்டராக நம்ம பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ இது இனோவேஷன் இது வரைக்கும் நடக்கலை நீங்கள் சொல்கிற மாதிரி, பட் இனிமேல் நடக்கும். அதுக்கு வந்து அதுக்கான சூழல் வந்து இங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் நான் பார்க்குறேன். ஒரு ஐடி எம்ப்ளாயியாக நான் எப்படி பார்க்குறேன்னா, இனிமேல் வரப்போகிற நாட்கள் வந்து நிறைய இனோவேஷன்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க. கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதால் அந்த அந்த இது வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி.
கம்பெனிஸ்லேயே வந்து ஏஐக்கு ட்ரெயின் ஆறாங்க, இல்லை சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆட்டோமேஷனுக்கு ட்ரெயின் ஆனாங்கன்னுலாம் சொல்றீங்க. பட் இது எல்லாமே நம்ம ஒரு சர்வீஸ் ப்ரொவைடரா இன்னொருத்தங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுக்கு தானே ட்ரெயின் ஆகுறோம். இங்கேருந்து எப்படி ஒரு இன்னோவேஷன் நடக்கும்?
நீங்கள் சொல்கிறது வந்து பெரிய கம்பெனிஸ்க்கு கரெக்ட்.
ஓகே.
இப்போ இன்ஃபோசிஸ் மாதிரி ஒரு கம்பெனிலாம் வந்து டக்குன்னு வந்து அவங்க ஒரு ஓவர் நைட்டில் அவங்களால சேஞ்ச் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான், கிராஜுவலாக தான் சேஞ்ச் பண்ணும். ஒரு ப்ராஜெக்ட் லெவலில் நிறைய பண்ணுவாங்க. இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க, எனக்கு வந்து ஏஐ யூஸ் பண்ணி எனக்கு அவங்க சொல்யூஷனுக்கு எனக்கு ஏஐ யூஸ் பண்ணி இதை பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிறப்ப Infosys already is doing, TCS is already doing.
okay.
Okay, இப்போ நான் ஒர்க் பண்ண கம்பெனி வந்து யூஎஸ் எம்என்சி, அவங்களும் இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் வெளியில் தெரியாது. ஓகே, பெரிய கம்பெனிஸ்க்கு வந்து வெளியில் பார்க்கும்போது ட்ரெடிஷ்னல் கம்பெனி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே ப்ராஜெக்ட்ஸில் அவங்க ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Point number 1. Point number 2 வந்து இவங்கெல்லாம் வந்து இன்குபேஷன் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இன்ஃபோசிஸால் டைரெக்டாக எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா பெரிய கம்பெனி, ப்ராசஸ், கல்ச்சர் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அங்கே போய்ட்டு என்னால் ஓவர் நைட்டில் சேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்குபேஷன் போயிட்டு அங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே சொல்யூஷனை டெவலப் பண்ண வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்கிட்ட 10,000 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா என்னால் ஒரு நியூவாக ஒன்று புதுசாக பண்ண முடியாது. ஏன்னா அந்த 10,000 பேரை நான் எனக்கு யூஸ்வலாக பண்ணுறது ட்ரெயின் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட 10 பேர் தான் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ நீங்கள் என்ன வேணால் இனோவேட் பண்ணலாம், உங்கள்கிட்ட எல்லா ஃப்ரீடமும் இருக்குது.
ஓகே.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இது வெளியில் தெரியாது. இது நான் உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறேன். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த சொல்யூஷன் வேணும் அப்படின்னா உங்களால் ஃபாஸ்ட்டாக அதை ஒர்க் பண்ணி கொண்டு வர முடியும். ஏன்னா உங்களோட நீங்கள் இருக்கிறது ஒரு 10 மெம்பர் டீம். 10 மெம்பர் டீம்னா நீங்கள் 24 20 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு வீக்கெண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ப்ராஜெக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறீங்க. அப்படி இருக்கிறப்போ இன்ஃபோசிஸ் என்ன கேட்குறாங்களோ அது உங்களால் ஃபாஸ்ட்டாக இது பண்ணி கொடுக்க முடியும். அப்போ என்ன இந்த யூனிட் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபோசிஸ்குள்ளே ஜாயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இந்தியாவில் இது எப்படி நடக்கும்னு தெரியாது. யூஎஸில் வந்துட்டு இது மாதிரி நிறைய ஸ்பின் அவுட்ஸ்னு சொல்லுவோம். சின்ன சின்ன கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணி வந்தோடனே அதை அப்படியே கொண்டு வந்து பிஸ்னஸ் யூனிட்னு சொல்லி மெயின் கம்பெனிகளை அட்டாச் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
உங்களுக்கு புரியுதா?
ஆ.
ஸோ நான் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன டீம் வச்சு ஒரு 10 என்கிட்ட நிறைய கேஷ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸில் they're having like 40,000 50,000 crores cash வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க எங்கே வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். And they're already doing it. இப்போ நம்ம வெளியில் தெரியாது.
ஸோ அப்படி பண்ணுறப்போ நான் 10 ஐடியாவை என்னால் ஜென்ரேட் பண்ண முடியுமா? ஸோ 10 ஐடியா ஜென்ரேட் பண்ணி அந்த 10ல் ஒரு 3 தான் சக்சீட் ஆகும், மிச்சம் ஃபெயிலியர் ரேட் ஜாஸ்தி இருக்கும் Obviously, right?
ஓகே. ம்ஹ்ம்.
So அந்த 3 சக்சீட் ஆச்சுன்னா கூட அதை என்னால் கம்பெனிகளை கொண்டு வந்து அதை நான் கிளைண்ட்டை கொண்டு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னால் அதை சேல் பண்ண முடியும். ஸோ இனிமேல் வரப்போகிற நாட்களில் இது நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து ஸ்டார்ட் அப் கல்ச்சர்ஸ் இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்ஹ்ம்.
நிறைய இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த குளோபல் கேபிட்டல் சென்டர்ஸ்லாம் கூட இங்கே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ அது ரொம்ப நேசன்ட் ஸ்டேஜஸில் தான் இருக்குது. பட் இனிமேல் இதுக்கான சேஞ்சஸ் நம்ம நிறைய நம்மளால் பார்க்க முடியும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். நான்
நம்ம பேசுற மாதிரி இந்த இன்ஃபோசிஸ் மாதிரியான ட்ரெடிஷனல் கம்பெனிஸ் எல்லாம் ப்ரமோட்டர்ஸ கொஞ்சம் ப்ளீஸ் பண்றதுக்கு, அவங்கள கொஞ்சம் ஹேப்பியா வச்சுக்கிறதுக்கு தான் அதிகமா ஸ்பெண்ட் பண்றாங்களா சார்?
அதாவது இது அப்படி பார்த்தா அவங்க போன வருஷம் பண்ணிடலாமே இதை.
ஓகே.
போன வருஷம் அவங்க ஷேர் ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்தது, பண்ணல.
ம்.
பட் இந்த வருஷம் பண்ணுறாங்க. இந்த வருஷம் பண்ணுற போது அது இன்வெஸ்டர்ஸை ப்ளீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் இதுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இது ஐடியில் வந்து அவங்க ஷேர்ஸை, ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து கம்பெனியில் வந்து ஃபர்தராக க்ரோ பண்ணுறதுக்கு, நியூவாக இது பண்ணுறதுக்குலாம் இன்வெஸ்டர்ஸோட இது வேணும். ஸோ இது ஐடி கம்பெனியில் ஜென்ரலாக நடக்கிற ஒரு ப்ராக்டிஸ் தான். இந்தியா மட்டும் கிடையாது, யூஎஸ்லேயும் அதே மாதிரி தான். பெரிய கம்பெனிஸ் வந்து அப்பப்போ ஷேர் பைபேக்ஸ் பண்ணுவாங்க, அவங்க ஷேர் ப்ரைஸ் குறையும் போது. இது இப்போ அவங்க வந்து இப்போ ஃபுல்லாக யூஸ் பண்ணலையே, அவங்களோட கேஷ் போர்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20% தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு மார்க்கெட் பூஸ்டராக தான் பார்க்கணும். அதை பாசிட்டிவாக பார்க்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவாக தான் நான் அதை பார்க்குறேன். வேறு மற்றபடி அதில் வந்து ஒரு ஹிடன் இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்ப மாட்டேன். ஏன்னா நான் இன்ஃபோசிஸ் கிட்டத்தட்ட லாஸ்ட் 20 இயர்ஸாக ட்ராக் பண்ணுறேன். Infosys always been a multi bagger. Okay, இன்றைக்கி நீங்கள் இன்ஃபோசிஸ் வாங்கினாலும் 3% டிவிடன் பண்ணுவீங்க, ஷேர்லேருந்து ஒரு 10% வரும், இதுவே 13% ஆச்சு. அப்புறம் இவங்க இது மாதிரி 2 வருஷத்துக்கு ஒரு ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா இதில் ஒரு 5-6% பண்ணிவிடுவீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் 15-16% அந்த கம்பெனியில் ஷேர் நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கீங்க, எந்த ரிஸ்க்கும் இல்லை உங்களுக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ இது வந்து நான் இதை பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, அவங்க கல்ச்சர் அது மாதிரி. ஆனால் இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் கிடையாது.
ஓகே.
இது இப்படி இன்னொரு ஆங்கிளில் நான் சொல்கிறேன், இவங்ககிட்ட கேஷ் இருக்குது, இவங்க பண்ணுறாங்க. இப்போ நிறைய கம்பெனி இது கூட பண்ணுறது இல்லையே, கரெக்டாக அவங்க இனோவேஷனும் பண்ணுறது இல்லை, பட் இன்வெஸ்டர்ஸ்க்கும் அவங்க எதுவும் கொடுக்குறது இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது this is better இல்லை. ஸோ அதனால தான் நான்
ஓகே. ஓகே. இந்த கம்பெனி ஆஸ்பெக்ட்ல அவங்க எதனால பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறேன். இல்ல எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் இல்லாம ஃப்ரெஷ் இன்வெஸ்டரா கூட இருக்கிறேன். இந்த பைபேக் நியூஸ்க்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
பைபேக் நியூஸ்க்கு நீங்கள் ரொம்ப நிம்பிள் ஃபுட்டாக இருக்கணும்.
ஓகே.
ஸ்விஃப்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி டக்குன்னு வாங்கணும், சொல்கிற டேட்டில் விற்றுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இன்றைக்கி தேதிக்கு ட்ரேடிங் அப்படி தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் கேட்குறதுக்கு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி, ஓகே, இது எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் நார்மல் ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டரானு கேட்குறீங்க. ஸோ ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டர் இன்னைக்கு காலையிலே போய் பை போட்டிருப்பார், மார்க்கெட் ப்ரைஸில் பை போட்டு வாங்கி வச்சுட்டு உட்காந்துருப்பார். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 20% சொல்கிறாங்க. ஒரு 1450-ல் வாங்கியிருந்தா கூட ஈஸிலி ஒரு 20% அவரால் ப்ராஃபிட் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி தேதிக்கு நான் சொன்ன, நம்ம பிகினிங்கில் நம்ம சொன்னோம், இன்ஃபர்மேஷன் எல்லார்கிட்டையும் இருக்குது. யார் ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இங்கே ரிவார்டு. இதை சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதை யோசித்து நம்ம வந்து ஒரு பை ஆர்டர் போட்டு வாங்குறதுக்குள்ளே அங்கே 10% ஆகிடும். ஏன்னா நியூஸ் வந்து காட்டு தீ மாதிரி பரவுது, எல்லோரும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, எஸ்பெஷலி ஆன் ட்ரேடிங். நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் பாடு எப்போ வேணுமோ நீங்கள் விற்றுக்கலாம், எல்லாம் இது பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி இதை வந்து ஸ்பெஷல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து it's a special opportunity. இது வந்து மாதம் மாதமோ இல்லை டிவிடெண்ட் மாதிரி எவ்ரி குவார்ட்டர் கிடையாது. இது என்றைக்கா தான் நடக்கும். 2 இயர்ஸ்க்கு ஒருத்தர் நடக்கும், 3 இயர்ஸ்க்கு ஒருத்தர் நடக்கும்.
ஓகே.
இது மாதிரி ஸ்பெஷல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் டக்குன்னு கிராப் பண்ணி அது என்றைக்கு ரெக்கார்ட் டேட்டோ அன்றைக்கி செல் பண்ணிட்டு வெளில போயிட்டே இருக்கணும். அப்படி தான் வந்து ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டர் இதை ஹேண்டில் பண்ணணும்.
கம்பெனிலாம் ஆட்டோமேஷனுக்கு நிறைய ட்ரெயின் பண்ணி அதில் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. இன்னோவேஷனுக்கு இன்னுமே நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, அவுட் சோர்ஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் நடந்தா இன்னொரு பக்கம் எம்ப்ளாயிஸுக்கு இதனால ஒரு சில சிக்கல்கள் வரதானே சார் செய்யும்?
கரெக்டு, எம்ப்ளாயீஸ்க்கு இதுக்கான சிக்கல் வர தான் செய்யுது. அதனால தான் லே ஆஃப்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஓகே, பட் இது கொஞ்சம் நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருக்கோம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு. அப்போ என்ன சொன்னாங்க, இந்த மிஷின்ஸ்லாம் வந்தோன்னே அவ்வளோதான், எல்லாருக்கும் வேலை போயிடும். பவர் லூம்ஸ், ஹேண்ட் லூம்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஹேண்ட் லூம்லேருந்து பவர் லூம் வரும்போது எல்லாருக்கும் வேலை போயிடும் அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க. இது எப்போது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 1.0ல் 2.0 வரும்போது அதே மாதிரி தான் எல்லாரும் பயந்தாங்க. பட் அப்புறம் என்னாச்சு, இந்த மிஷின்ஸ்லாம் நம்ம செய்கிற வேலையை ஈஸியாக தான் ஆக்கி நிறைய வேலை வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி பண்ணுச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் எப்படி இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 1.0 2.0ல் மிஷின்ஸ்னால பாதிப்பு வரும்னு நம்ம பயந்தோம், ஆனால் வரல. மக்களை அடாப்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணி அதுலேருந்து மக்கள் மேலே வர ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால நிறைய பேருக்கு வேலை போகுது. ஆனால் இதே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளும் ஜாஸ்தியாக வந்துட்டுருக்கு.
ஓகே.
இது வர்றதுனால இந்த டொமைனில் இருக்கிறவங்களுக்கான வேலை பளு குறைஞ்சிருச்சு. இப்போ மைக்ரோசாஃப்ட் வந்து 30% கோடிங்கை வந்து ஏஐலே பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், லோ எண்ட் கோடிங் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மைக்ரோசாஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சத்யா நதெல்லா அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெவல்யூஷனால டெம்பரரியாக பாதிப்புகள் இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா இதை இந்த பைபேக்கு பதிலாக இதை வந்து எம்ப்ளாயீஸ்க்கு யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
பட் அவங்க அதை பண்ணுறாங்க, ஃபுல்லாக பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. பட் எம்ப்ளாயீஸை ட்ரைன் பண்ணுறாங்க. இதனால் எஃபெக்ட் இப்போ எம்ப்ளாயீஸ் அஃபெக்ட் ஆகுறாங்க. பட் இது ஒரு டெம்பரரியான ஒரு பாதிப்பு தான் நான் பார்க்குறேன். இது குவிக்காக வந்து அவங்க இதில் ட்ரெயின் பண்ணிட்டாங்க, ஏஐ ட்ரெயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ரெவல்யூஷன்ஸை நம்ம அதை தான் பார்த்துருக்கோம். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 1, 2, அப்புறம் ஆட்டோமேஷன் பார்த்தோம், அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துருக்கோம். இப்போது அதேமாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஐ மீன் எம்ப்ளாயீஸ்லாம் அவங்களே ட்ரெயின் பண்ணிவிட்டு ஹை ஸ்கில் ரீஸ்கில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
பட் ஐடியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ஃபண்டமெண்டல். நான் 25 இயர்ஸ் ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
டெய்லி நீங்கள் படிக்கணும். அதுக்கு வேறு மாற்றுக்கு இதுவே கிடையாது. மெக்கானிக்கலோ இல்லை ஒரு வேறு இதுலேயுமே அங்கேயுமே இப்போ படிக்கிற மாதிரி வந்துடுச்சு. இப்போது ஒரு பயோடெக்னாலஜி அங்கேயுமே படிக்கிற மாதிரி வந்துச்சு. பட் ஐடியில் நீங்கள் தினம் தினம் படிக்கணும். ஏன்னா இங்கே டிஸ்ரப்ஷன் முதல்ல 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இருந்தது, இப்போலாம் 2 to 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு டிஸ்ரப்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம தினம் தினம் ரீஸ்கில் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம மார்க்கெட்டில் ஃப்ளோட்டிங்கில் இருக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து எம்ப்ளாயிஸ் வந்து அவங்கள ரீஸ்கில் பண்ணிக்கணும். கம்பெனிஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டெம்பரரியான இந்த எஃபெக்ட் வந்து கூடிய சீக்கிரத்துக்கு மாறுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, இந்த ஸ்டார்ட் அப் கல்ச்சர் நிறைய வந்ததுனால இன்கேஸ் நீங்கள் இதில் இருந்தால் கூட, இதுலேருந்து அஃபெக்ட் ஆனால் கூட ஸ்டார்ட் அப்ஸ்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே
ஏன்னா அங்கே வந்து நிறைய ஃப்ரீடம் இருக்குது உங்களுக்கு. பட் எல்லாத்துக்கும் ஃபண்டமெண்டலாக தேவை ஸ்கில்ஸ். ஸோ நீங்கள் உங்களை ரீஸ்கில் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக மார்க்கெட்டில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் சேலபிளாக இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சில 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 ஸ்கில்ஸுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் சொல்கிறோம், ஒரு கோடை வந்து ஆட்டோமேட்டடாக எப்படி பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரீஸ்கில் பண்ணிவிட்டு நம்ம எப்படி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோங்கிறத பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ப்ரொஜெக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே, ஒரு பைபேக் நியூஸ் அப்படின்னு நேற்று வந்திருந்தது. ஆடியன்ஸ்க்கும் இதில் நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thanks.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.